ஹாய் அசோக், இன்றைக்கி டே முப்பத்தி மூன்று நினை மூன்று. நம்ம நேற்றைக்கு ஏன் விட்டோம், ஒழுக்கம் தவறியதுனால தான் விட்டோன்னு பார்த்தோம்ல. அது போல் தான் இன்றைக்கி ஒரு எறும்பை கவனித்து பார்க்கும்போதே நம்மக்கிட்ட இன்னும் அதீத முயற்சி வேணும்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி முயற்சி அப்படிங்கிறதுல நமக்கு என்ன புரிஞ்சிச்சு, நம்ம இந்த அனு இந்த நாள் அனுபவமாக நம்ம என்ன அடைஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? அதே முயற்சி முயற்சி தான் வந்துட்டு முயற்சி தானே எல்லாருக்கும் தேவையானதானே. அது எப்படின்னா முயற்சி அது வந்து அது முயற்சி நம்ம எப்படி சொல்கிறது, அது ஒரு வாழ்க்கையே வந்து மா ஒரு அப்படியே புரட்டி போட்டுரும் பார்த்துக்கிறீங்க. ஆர்க்குமுடி சொன்ன மாதிரி நெம்புகோல் இருந்தால் இந்த இடத்த வந்து புரட்டிடுவாங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை புரட்டி போகிற ஒரு நெம்புகோல் தான் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அந்த பார்வையில் அந்த முயற்சிங்கிறது அப்படி தான். முயற்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த முயற்சி கண்டிப்பாக நமக்கு வேணும். அதாவது தோல்வி இருக்கலாம், நம்ம நம்ம முயற்சி பண்ணும்போது நிறைய தோல்விகள் நமக்கு ஏற்படுறது இயல்பு தானே. தோல்வி தான் வந்துட்டு இப்படி எடுத்துக்கிறோமா, பாசிட்டிவாக பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கிறோங்களேன், தோல்வி தான் அந்த முயற்சியோட நண்பன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமா. எனக்கு வெற்றி பெற்றவங்களை வெற்றி பெறவங்களை அவங்களெல்லாம் நம்ம கவனித்து அந்த இன்டர்வியூலாம் நம்ம கேட்டிருப்போம்ல இந்த வலைத்தளங்கள்ல, அவங்க என்ன என்ன சொல்கிறாங்க, அந்த வெற்றி பெற்றவங்க எல்லாமே சொல்கிறது எல்லாமே தோல்வி வந்து அந்த முயற்சி பண்ணுற முயற்சியோட நண்பன் அந்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை கவனித்து கேட்டோம்னா தெரியும். இப்போ முயற்சி தான் இப் நமக்கு எனக்குமே வந்து ஒரு இந்த சமுதாயத்தில் நான் ஒரு முன்னேற்றம் அடையணும்னா எனக்கு கண்டிப்பாக முயற்சி வேணும் அப்படிங்கிறது. அதாவது விழுந்துட்டு பட விழுந்துட்டு அப்படியே விழுந்து கிடைக்கிறது இல்லை, விழுந்துட்டு திரும்ப சடனாக எழுந்துடணும் பார்த்துக்கிறேங்க. அதாவது நேற்றைய நாளை விட இன்றைக்கி கொஞ்சம் நான் சிறப்பாக செயல்பட்டேன்னா அதுக்கு காரணம் என்ன, என்னோடய முயற்சி தானே. அதே நமக்கு சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கலாம் மக்களே. சூழ்நிலை வந்துட்டு சூழ்நிலை வந்துட்டு அது வந்து ஒரு சூறாவளி மாதிரி தான், அங்கிட்டு சொல்லலும் இங்கிட்டு சொல்லலும் சொ சொல்லிட்டு எடுத்துரு நம்மளையே. சூழ்நிலையை நம்ம வந்து காரணம் காட்டிட முடியாது. சூழ்நிலை எப்படி தான் கஷ்டப்பட்டனாலும் இன்னும் ஒரு முறை கூட நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும், நம்ம மனசு சொல்லணும், நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நேற்றைய நாளை விட இந்த நாள் வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்க முடியும். இந்த முயற்சி இருந்தால் தான் நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையே நமக்கு அந்த முயற்சி தானே. அந்த முயற்சி தான் வந்துட்டு நமக்கு ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அதாவது எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, நீ வந்துட்டு அதாவது என்னென்னா நீ பணக்காரனாக இப்போ நான் வந்து பணக்காரனாக பிறக்கலையேன்னு வருத்தப்படாதே, நீ முயற்சி பண்ணால் நீ பணக்காரனாயிடலாம். அதாவது அவங்க சொன்ன அந்த கான்செப்ட் என்னென்னா, நீ வந்து பெரியவனா இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாத, நீ பெரியவனானா பெரியவனாகிறது உன் முயற்சி உன்னோட கையில் தான் இருக்குது, நீ பெரியவனானா ஆகிறது உன்னோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அதனால தான் தோல்வி இல்லாமல் இப்போ நமக்கு நடந்த அந்த நம்ம ஏன் விட்டோங்கிறதுக்கான அந்த நிகழ்வே நமக்கு பாருங்கள் ஒரு பாடமாக அமைஞ்சிருச்சு. அது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா தோல்வி இல்லாமல் அந்த முயற்சி முடியாது இல்லை அப்படி எடுத்துக்கிறோமா, அது பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தோல்விங்கிறது அந்த நம்மளை வந்து ஒரு ஸ்டாப் பண்ணுற இடம் கிடையாது. அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி. அது வந்து அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு அது வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது, ஒரு கமா மாதிரி. அதான் அதான் முன்னாடி சொன்னது போல தான். அது வந்து நம்மளை நிறுத்துகிற இடம் கிடையாது, நம்மளை ஸ்டார்ட் பண்ணி விடுற இடம். அது வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு குழந்தை முத முத நடக்க முயற்சி செய்யுது அப்படின்னா அது என்ன பண்ணும், ஃபஸ்ட்டில் வந்து விழுந்து தானே, எழுந்த உடனே எழும்பி நடந்துடாது இல்லை, ஃபஸ்ட்டு வந்து விழுந்துடும். அப்போ திரும்ப திரும்ப தான் அந்த குழந்தை முயற்சி பண்ணி தான் நடக்கும். அப்போ தான் அது நடக்கவே வந்து பழகிக்கிறது. அது போல தான் நம்ம நம்ம என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து எடுத்துக்கிறது அப்படி முயற்சிங்கிறது எழுந்து நிற்கிறது தான். அதாவது நம்ம தள்ளாடி கீழே விழுந்துகிட்டே இருந்தாலும் பிறகு நம்ம நடக்கணுங்கிறது நம்ம ஆசை இல்லை, நம்ம நடந்தே தானே ஆகணும். அதனால் நம்ம வந்து தொடர்ச்சியாக நடக்கணும் அப்படின்னா நடந்து பழகிடணும் தினமும். அது எழுந்து எழுந்து நின்று பழகிடணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு அந்த அந்த முயற்சிக்குள்ளே இருக்கும்போது தான் நம்ம அந்த சக்ஸஸ் அடைய முடியும். இப்போ நம்ம நம்ம அன்றைக்கி ஒரு நாள் கூட அந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னோம்ல, அவரை பற்றி இன்னொரு ஒரு ஒரு ஆர்டிக்கலில் ஒரு ஒரு நியூஸை பார்த்தேன். அவர் என்னென்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கல்லூரிகளில் வந்துட்டு அவங்க நிராகரிச்சிட்டாங்க அவங்கள. அவர் அவர் என்னென்னு தெரியல, சீட்டு கொடுக்கலையா என்னவோ தெரியல. அவர் ஆனால் முயற்சி கேட்கல, தளர்ச்சி அடையாமல் இருந்தனால தான் இப்போ அவங்களை நம்ம என்ன சொல்கிறோம், மிசைல் மேன்னு சொல்கிறோம். இவர் இப்படி தான் வருவார்னு தெரிஞ்சிருந்தால் அந்த பதினஞ்சு கல்லூரிகளும் அவங்களுக்கு சீட்டு கொடுக்காம இருந்திருக்குமா? கண்டிப்பாக சீட்டு கொடுத்துருக்கும். நான் சின்ன வயசுலலாம் எனக்கு சொல்லியிருப்பாங்க இந்த எடிசன் கதையெல்லாம். ஆயிரம் முறை அவர் முயற்சி பண்ணியிருக்காங்களாம், அலெக்சாண்டரை விட அதிக முறை, ஆயிரம் முறை வந்து அந்த மின் விளக்கை கண்டுபிடிக்க அவர் முயற்சி பண்ணதாக சொல்லுவாங்க. நம்ம எத்தனை முறை தோல்வி பார்த்துக்கிறீங்க, அந்த தோல்வியெல்லாம் ஆயிரம் முறையும் தோல்வி தான். ஆயிரம் முறை அந்த தோல்வி அடைஞ்சு அடைஞ்சு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணதுனால தான் வெற்றி அடைஞ்சிருக்க முடியுது. இப்போ நம்ம நம்ம இந்த நார்மலாக பார்த்தா வச்சுக்கிறீங்களேன், நம்ம வேர்ல்டு கப் அடிக்கணும் ஒலிம்பிக்கில் அப்படின்னா அது வந்து ஒரு நாள் முயற்சியாங்க வேர்ல்டு கப் அடிக்கிறது. கிரவுண்டில் எத்தனை நாள் ப்ராக்டிஸு, அந்த ப்ராக்டிஸ் பண்ணதை கரெக்டாக வந்துட்டு அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு அப்போ தான் அந்த வேர்ல்டு கப்பு வாங்க முடியுது ஒலிம்பிக்கில். அதே நெதான் அது பயிற்சி, முயற்சியும் பயிற்சியும் ஒரே மாதிரி தான் பாருங்க. அது நெதான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு எறும்பை பார்த்து தான் இந்த நம்ம ஒரு மாற்றம் அடைஞ்சிச்சு. இன்றைக்கி எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அனுபவம் கிடச்சிச்சின்னு. அது என்னென்னா, இன்றைக்கி அந்த ஒரு சக்கரை துகள் இருக்குல்ல, சர்க்கரையை வந்துட்டு அந்த எறும்பு எடுத்துகிட்டு போகுது. அது வந்து திரும்ப வந்து கீழே போட்டுருச்சு. அது வெயிட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு வேறு துகள் எடுக்க போகும்னு பார்த்தா விடலை, திரும்பவும் அதையே தான் தேடி எடுத்து பிடிச்சி அது ஒரு பத்து முறையாக இருக்கும், கீழே போடுதும் எடுக்கவும் கீழே போடுதும் இருக்கும். பிறகு ஒரு டைம் அது கரெக்டாக பிடிச்சிட்டு அவங்க அதை திரும்ப கரெக்டாக பிடிச்சதுக்கு பிறகு அது அப்படியே போயிட்டே இருக்குது. அது பார்த்த பிறகு தான் எனக்குள்ள ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டு, இந்த நாளில் இந்த முயற்சிங்கிறது இப்படி தான் அப்படிங்கிறது எனக்கு என்னோடய அனுபவத்தில் அப்படியே டக்குன்னு உள்வாங்கிட்டேன் பார்த்துக்கிறேங்க. அதாவது ஒரு எறும்பு கூட பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது. ஆனால் மனுஷனாக பிறந்துட்டு நம்ம முயற்சி பண்ணலன்னா எப்படி, நம்ம வந்துட்டு முயற்சி பண்ணலன்னா அது தப்பாக போயிடல. அதனால தான் அந்த எறும்பு வந்து எனக்கு அந்த ஒரு பெரிய ஒரு அனுபவத்தை சொல்லி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு ஒரு மனுஷன் இருக்கார், அவர் ஒரு பெரிய கல்லை வந்து உடைக்க முயற்சி பண்ணுறாரு. மூணு நாளாக ட்ரை பண்ணுறாரு, ஆனால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காது. நாலாவது நாளுமே ட்ரை பண்ணும்போது டக்குன்னு அந்த கல் உடஞ்சிது. அப்போ தான் வந்துட்டு அதாவது பக்கத்தில் இருக்க சொல்கிறாரு, அதாவது நான் வந்து ஒரு ஆயிரம் அடி அடிச்சிருப்பேன்ல, அதை சேர்த்து இந்த ஆயிரத்தி ஒன்றாவது அடி அடிச்சேன் பார்த்தீங்களா, அப்போ தான் இந்த கல் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஆயிரம் அடி வந்துட்டு அவர் பண்ண அந்த முயற்சி ஆயிரம் அடி திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஆயிரத்தி ஒன்றாவது ஒரு அடி அடிச்சிருக்காங்களா, அப்போ தான் அந்த கல் பிளவு விட்டுருச்சு. அது அந்த போல தான் முயற்சி நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த ஆயிரத்தி ஒன்றாவது அடியில் தான் அந்த கல் பிளந்தது போல தான் நம்ம முயற்சிக்கான அந்த வெற்றி கிடைக்கும் பார்த்துக்கிறங்க. அதான் அதை தான் நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம புரிஞ்சிக்கிறாம பாதியில் விட்டுறோம்.
இப்போ அந்த இது இதை சொல்லிகிட்டே இருக்கும்போது எனக்கு இன்னொன்று நினைவு வருது பார்த்துக்கோங்க, அதை நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது ஒரு ரெண்டு தவக்களை ரெண்டு தவளை தான் சொல்லுவாங்க. தவளை வந்துட்டு இருக்குது, வந்து ஒரு பால் குடுவையில் வந்து விழுந்து விழுந்துருச்சு. அந்த இது வந்து ஒரு கதை மாதிரி எடுத்துக்கிறீங்களேன், கதை தான் அது. நமக்கு இதோட அது வந்து கோர்வையாக வருது, அதனால நம்ம சேர்த்து சொல்லிடுவோன்னு. அந்த குடுவைக்குள்ளே விழுந்துருது. அப்போ வந்து ஒரு தவளை, அந்த ஒரு தவளை சொல்லி தான் நம்ம லைஃப் அவ்வளோ தான் முடிஞ்சிட்டு, நம்ம வந்து நம்ம வந்து சாமிகிட்ட போக போகிறோம், இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அதோட முயற்சியை வந்து கைவிட்டுருது. அப்படியே வந்து ஒரு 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 நெகட்டிவான ஒரு தாட்டுக்கே போயிடுச்சு. ரெண்டாவது தலை ரெண்டாவது ஒரு தவளை இருக்கும்ல, அது வந்துட்டு உடம்பு ரொம்பமா பெயின் ஆகிடுச்சு, ரொம்ப வலி எடுத்துச்சு. ஆனால் அது முயற்சி கைவிடாமல் நீந்திட்டே இருக்குது, நிற்க கூட முடியல, நிற்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா பால் கொடுக்கல. அதுலேயே அந்த பால் அடிக்கடிக்க அது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து பால் வந்து அப்படியே நம்ம வெண்ணெய் கடையிலலாம் பார்த்துருக்கீங்களா, அந்த வெண்ணெய் பால் வந்து கடைஞ்சிட்டே இருந்தால் வெண்ணெய் ஏறுமே, அது போல தான் அந்த அந்த இரண்டாவது தவளை முயற்சியை கைவிடாமல் வந்துட்டு அப்படியே சுழண்டுட்டு நீந்திட்டே இருக்கும். அது கடைஞ்சிட்டே இருக்கவும் அது வெண்ணெயாக மாறிட்டு, அந்த பாலே வந்து வெண்ணெயாக மாறிட்டு, அப்போ அது மெதுவாக வந்துட்டு அந்த வெண்ணெயிலேருந்து நீந்தி போய் வந்துட்டு வெளியே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது சின்ன வயசில் கேட்ட கதை, இதோட இது சிங்க் ஆகுதுங்கிறனால நினச்சிருக்க பார்த்துங்க. அப்போ வெளியே அது வந்து தானாக வந்துடுது. அதோட முயற்சியை கைவிடாமல் அது நேரம் அந்த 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 ரொட்டீனாக அதை பண்ணிகிட்டே இருந்ததுனால வந்து பாலே தை வெண்ணெயாக மாற்றிட்டு, வெண்ணெயை மாற்ற பிறகு அது ஈஸியாக தப்பிச்சு போயிடுச்சு பார்த்துங்க. அதனால தான் நமக்கு வந்து நமக்கு எனக்கு வந்துட்டு முயற்சி ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம பத்தாவது பன்னெண்டாவது இந்த கல்லூரி தேர்வு, வேலைவாய்ப்புக்காண்டி போட்டித் தேர்வு எதுக்காண்டாலும் நமக்கு மெயினாக தேவைப்படுறது என்ன, ஒரு முயற்சி தானே. அந்த முயற்சி தான் இந்த முயற்சி தான் நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. முயற்சி நம்பிக்கை இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். முயற்சியோட அந்த சோம்பலை எடுத்துட்டோம்னா தான், அந்த சோம்பலை சேர்த்துக்கிட்டோம்னா, அந்த நம்பிக்கைக்கு பதிலாக சோம்பலை சேர்த்துட்டோம்னா நம்ம என்ன சொல்லிடுவோம், அது தோல்வியில் முடிஞ்சிடும். அதே முயற்சியோட நம்ம பொறுமையாக பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஆயிரம் அடி அடித்த அந்த அந்த கல் உடைக்கிற ஒரு மாதிரி தான், இல்லை இந்த தவளை மாதிரி தான் நம்ம முயற்சியோட பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு என்ன பண்ணிடும், ஒரு பெரிய மிராக்கிளை லைஃப்பில் கொண்டு வந்துரும்னு நினைக்கிறேன். அதான் அதுக்கு அப்படி தான் நம்ம சேர்த்துக்க முடியும். முயற்சியோட பொறுமையாக அது பண்ணிகிட்டே இருக்குமோ அந்த அதுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறது, அது நம்ம ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் தான், ஒரு அதிசயத்தை நம்மளாம் நம்மளாம் வருவோமா, அந்த தவக்களை உயிர் பிழைக்குமா, அந்த கல் உடையுமான்னு நினைக்கிற நேரத்தில் அது ஒரு மிராக்கிள் நடக்குதுல்ல, அது போல தான் ஒரு மிராக்கிளாக நடந்துடும். இப்போ இப்போ நம்மகிட்ட வந்துட்டு ஒரு முயற்சி இருந்துச்சுன்னா வச்சுக்கிறோங்களேன், இந்த முயற்சியை வந்துட்டு நான் என்னோட அந்த கோணத்தில் தான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு நாடு முன்னேறணும்னா வச்சுக்கிறோங்களேன், அந்த அந்த அரசு மட்டும் முயற்சி பண்ணால் பத்தாது, மக்களான நம்மளும் தானே, நம்ம தானே ஓட்டர்ஸு, நம்மளும் வந்து முயற்சி பண்ணுவோம். அதுதான் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அதை நம்ம அதை அது அதான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது போல் தான் நம்ம அரசு முயற்சி பண்ணால் போதாது, மக்களும் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அந்த முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ மாணவன் இப்போ நான் ஒரு மாணவனாக இருக்கேன், நான் முயற்சி பண்ணேன்னா என்னுடைய இந்த கல்வியில் வந்து உயர்வடைய முடியும். நான் ஒரு விவசாயியாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு நான் அந்த துறையில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஒரு தொழில்நுட்பத்தில் எதையோ நான் ஒன்று பண்ணுறேன்னா அதில் நான் கண்டிப்பாக ஒரு மருத்துவராக இருக்கிறேன், ஒரு பொது அதாவது ஒரு ஒரு இப்போ நான் ஒரு பொதுமக்களாக இருக்கிறேன்னு எடுத்துக்கிறீங்களேன், நான் ஒரு காமன் மேன், நான் வந்து சரியாக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நல்ல சமுதாயத்தை நல்லா உருவாக்க முடியும். அதானே அதான் நம்ம சொல்ல வர்றது. அதாவது முயற்சி முயற்சி செஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி எம்டியாக இருக்காது. அது வந்து ஃபில் ஆகிட்டே இருக்கிற மாதிரி தான். அதை நம்ம தான் புரிஞ்சிக்கிறாம அதை கைவிட்டுறோம். நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா ஒரு எம்டி பாட்டிலில் அது தண்ணி நமக்கே தெரியாமல் வந்து ட்ராப் ட்ராப்பாக நிறைஞ்சிட்டே இருக்க மாதிரி, அது வந்து வெறுமனே இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். அது கண்டிப்பாக நிறைஞ்சிரும். ஒரு சின்ன சின்ன முயற்சி நம்ம ஒருபோதும் அதை கைவிடாமல் வந்து செஞ்சுட்டே இருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சின்னதாக செய்கிற அந்த முயற்சி தான் நாளைக்கு நமக்கு ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அசோக். அதை நம்ம மறந்துடவே கூடாது. அதான் இன்றைக்கி நம்ம புரிஞ்சது. அந்த எறும்பு அதான் பண்ணுச்சு. சின்னது இன்றைக்கி வலிக்குதுன்னு அதை விட்டுட்டு போகல, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி அது பதினோராவது முறையில் தான் வந்துட்டு அதை வந்து சரியாக வந்து பிடிக்க கற்றுட்டு அதை சுமக்க கற்றுட்டு எடுத்துகிட்டே போயிடுச்சு. அது வீட்டுக்கே கொண்டு போயிடுச்சு. அந்த எறும்போட முயற்சி தான் இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருந்துச்சு. அதாவது நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், அதாவது ஒரு நாளில் வந்து விதை முளைக்காது இல்லை, ஆனால் மண்ணில் வந்து மண்ணில் வந்துட்டு அது என்ன பண்ணுறது, ஒரு கட்டத்துக்கு பிறகு அது ஒரு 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 மரநிலை தானே, ஒரு மரநிலை அடைஞ்சி தான் பிறகு வந்து அது நாளைக்கு அது வந்து ஒரு மரமாகவே மாறிடுது. அப்படி தான் நம்ம வாழ்க்கைன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி எல்லாருமே ஒரு விதை மாதிரி தான். இன்றைக்கி நம்ம ஒரு விதை மாதிரி இருக்கோம், பிறகு நாளைக்கு நம்ம ஒரு விருட்சமாயிடுறோம். நம்ம இன்றைக்கி முயற்சி செய்கிறோம் அப்படின்னா நாம் கண்டிப்பாக நாளைக்கு முன்னேறிடுவோம். அதான் முயற்சி, அதான் முயற்சியோட அந்த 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 டெஃபினேஷனே அதான். இன்றைக்கி நீ முயற்சி பண்ணுறேன்னா நாளைக்கு கண்டிப்பாக நீ வந்துட்டு முன்னுக்கு வர போகிறேன்னு அர்த்தம். அவங்க அதை விடாமல் அடிச்சுட்டே இருக்கணும்னா அந்த கல் உடையிறதுக்கு காரணமாயிடுச்சு. அந்த பதினோராவது அந்த ஆயிரத்தி ஒன்றாவது அடியில் விழுந்தது போல விடாமல் அந்த தவளை நீந்திட்டே இருக்கணும்னா அது வந்து அந்த அது வெண்ணையாக மாற்றிருச்சு. அது ஒரு மிராக்கிளே நடந்துருச்சு பார்த்துருங்க. அதை அதை மென்ஷன் பண்ணி தான் நாங்கள் சொல்ல வரேன். அதான் முயற்சியோடு நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது வந்து நம்ம லைஃப்பை வந்து ஒரு மிராக்கிளுக்குள்ள கொண்டு போயிடும். ஸோ இன்றைக்கி இந்த அரும்பு இந்த இந்த நாள் அனுபவத்தில் எனக்கு அந்த எறும்பு தான் ஒரு பெரிய ஒரு அனுபவத்தை சொல்லி கொடுத்துருச்சு. ஸோ அசோக், முயற்சியை கைவிடாத, தொடர்ந்து பண்ணு. எதுனாலும் லைஃப்பை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு மூவ் பண்ணிகிட்டே இரு. கண்டிப்பாக வந்துட்டு சக்ஸஸ்லாம் நமக்கு எட்டி பிடிக்கிறது தூரம் தான். என்னென்னா அந்த ஒரு ஸ்டெப் இருக்குல்ல, இங்கே வந்து லாங் ஸ்டெப்பு மாதிரி இல்லை. நீ வந்துட்டு இந்த ப கோயிலில் வந்துட்டு அடிப்பாதம் வச்சு வேண்டிப்பால அந்த மாதிரி தான் பொறுமையோடு பண்ணிகிட்டே இருக்கணும் பார்த்துங்க. அடி அடியாக வச்சு போயிட்டே இருக்கணும். நூறு மீட்ரு பாத அடியாக வச்சு போகும்போது எவ்வளோ தூரமாக தெரியும். அந்த போல தான் நீ ஸ்லோவாக உன்னுடைய லைஃபு அந்த ஜேர்னியை பண்ணிகிட்டே இருக்கு. அதில் முயற்சியை கைவிட்டுறாது. சக்ஸஸ் ஆகிறதுக்கு சக்ஸஸ் வந்துட்டு எங்கே இருக்குது? உன் கையில தான் இருக்குது, உன்னோட முயற்சியில் தான் இருக்குது. நீ ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஆயிரம் அடிக்கு பக்கமாக வந்துட்ட, ஆயிரத்தி ஒன்றாவது அடி த வந்து நீ வந்து நெருங்க போகிற பார்த்துக்கணும். ஆல்மோஸ்ட் உனக்கு நீச்சல் தெரியுது, உன்னுடைய உடம்பு உன்னோட மனசும் உன்னோட உடம்பும் தளர்ந்து போகிறதுக்குள்ளே நீ சரியாக நீந்தி வந்துட்டுனா இந்த தாய் இந்த பால் வந்துட்டு என்ன ஆயிரும், வெண்ணையா மாதிரி நீ தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கும். உன்னோட முயற்சி உன்னை ஒரு நாள் வந்துட்டு கைவிடாது பார்த்துக்கிறேங்க. அன்னைக்கு நிராகரிச்ச அப்துல் கலாம் மாதிரி தான் மிசைல் மேனு திரும்ப அவங்களே வந்து பாராட்டுற மாதிரி நம்ம லைஃப் வந்துட்டு முயற்சியை கைவிடலைன்னா அசோக் கண்டிப்பாக நீயும் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு ஊக்கமான மனிதராக மாறிடலாம். ஸோ முயற்சி பண்ணு. இந்த நாள் நீதியை முடிச்சுக்கிறோம். Okay, bye Ashok, bye bye மக்களே, பாய் பாய், see you.